வாழ்க்கையில் மனிதனுக்கு உதவவே உதவாத 7 விஷயங்கள் என்ன தெரியுமா? அவை இருந்தும் பிரயோஜனம் இல்லை, இல்லாவிட்டாலும் தவறு இல்லை. அவை என்ன என்று சொல்லட்டுமா? ஆபத்துக்கு உதவாத நண்பன், அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீர்க்காத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை வீடா மன்னன், குருசொல் கேட்காத சீடன், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம். இந்த 7ம் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நண்பன் இருந்தும் ஒரு ஆபத்துக்கு உதவவில்லை என்றால் என்ன பிரயோஜனம்? அதே போல் இப்போது ஒருவருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது, பக்கத்தில் பாயசம் இருக்கிறது. அவர் பசி தீர்க்க அந்த பாயசத்தை குடிக்க முடியுமா? ஸோ அரும்பசிக்கு உதவாத அன்னம் அதுதான். தாகத்தை தீர்க்காத தண்ணீர். கடல் தண்ணீர் இருக்குது, நிறைய தான் இருக்குது, தாகம் இருந்தால் குடிக்க முடியும். தரித்திரம் அடியா பெண்டீர். பெண்கள் எனவே அடக்க ஒடுக்கமாக சிக்கனமாக வாழ்வதே சிறப்பு. குடும்பத்தின் செல்வம் சுபிட்சம் பெண்களை நம்பியே இருக்கிறது. அவர்கள் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம் என்று தாம்பிகமாக இருந்தால் தரித்திரம் என்றால் என்ன, ஏழ்மை என்றால் என்று தெரியாத பெண்டீர் வாழ்வில் ஒரு அளவில்லாமல் வாழ்வார்கள். அளவில்லாமல் வாழ்வான் வாழ்க்கை உளபோல இன்றி தோன்றாக்கிடும் என்று திருவள்ளுவரும் சொல்கிறார். கோபத்தை வீடா மன்னன். ஒரு மனுஷன் எப்போ பார்த்தாலும் கோபப்பட்டாலே அவன் குடும்பத்தில் போர்க்களமாகும். அதுவே ஒரு அரசன் கோபப்பட்டால் நாடு எப்போதுமே ஏதாவது போரில் ஈடுபட்டு கொண்டே இருக்கும். நாட்டின் சுபிட்சமும் குறையும், மக்களுடைய துன்பங்கள் அதிகரிக்கும். குருசொல் கேட்காத சீடன். குரு என்பவர் நமக்கு வழி காட்டுபவர். இப்போ எப்படி ஒரு ஜிபிஎஸ் வந்து காரில் ஏறினா இந்த மாதிரி இந்த ரோட்டில் போகணும், ரைட்டில் போகணும், லெஃப்டில் போகணும் வழி காட்டுறதோ, அந்த மாதிரி தெய்வம் ஒன்று ஒன்று இருக்கிறது, நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் தொட்டு கொடுக்காத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்று சொல்வார்கள். ஆகையினால் குரு தொட்டு கொடுத்து இப்படி பாருப்பா, இப்படி செய்யப்பா என்று சொல்லும்போது அந்த வினயத்துடன் குருவிடம் கற்கும் பாடம் வாழ்நாள் முழுக்கும் நிலைத்து நிற்கும். ஸோ குரு சொல் கேளாத சீடனால் எந்த பயனும் இல்லை. கடைசியாக பாவத்தை தீர்க்காத தீர்த்தம். இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கிறோம், எல்லா நதிகளையுமே அசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அத்தனையிலும் சாக்கடை தண்ணியை கொண்டு போய் செலுத்தி, குப்பையை போட்டு, பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டு, அதெல்லாம் சாப்பிட்டு மீன்கள்லாம் வாழ முடியாமல் போய் எவ்வளவு துன்பத்துக்கு உள்ளாகிறது நதி. அப்பேற்பட்ட அந்த நதி புனிதமான நதி தான், புனிதமான பாதையில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய பாவத்தை தீர்க்காத தீர்த்தமாகி விடுகிறதே. அதில் குளிக்கிறதுனால் பல வியாதிகள் வர அளவுக்கு அந்த தண்ணீரை அசுத்தப்படுத்தி விடுகிறோமே. ஆகையால் தான் பாவத்தை தீர்க்காத தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். ஆக முதலிருந்து பார்ப்போமா? ஆபத்துக்கு உதவாத நண்பன், அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீர்க்காத தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர், கோபத்தை வீடா மன்னன், குருசொல் கேட்காத சீடன், பாவத்தை தீர்க்கா தீர்த்தம். இவை ஏழும் இருந்தும் பயனில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.